வணக்கம். இந்த தொகுப்பில் நாம் தேவர்களை வசியம் செய்வது எப்படி என்பதை பற்றி இந்த தொகுப்பில் நாம் பார்ப்போம். சித்தர் பெருமக்கள் எட்டு விதமான தொழில்களை பற்றி கூறியுள்ளார்கள். இதை அஷ்டகர்மம் என்பார்கள். அவற்றில் ஒன்றுதான் வசியம். வசியம் நடைமுறை வாழ்வில் பயன்படுத்தும் பொழுது மந்திரம், யந்திரம், மூலிகை, மை, பொடி என்று ஐந்து நிலைகளில் செயலாற்றி உள்ளார்கள். வானலோகத்தில் இருக்கின்ற தேவர்களையும் அழைக்கின்ற சக்தி இந்த மந்திரங்களுக்கு உண்டு. ஆக்கல், காத்தல், அழித்தல் ஆகிய மூன்று தொழில்களையும் செய்கின்ற ஆற்றல் மந்திர எழுத்துக்களுக்கும் உண்டு. நமது சித்தர்களும் நமசிவாய என்ற ஐந்தெழுத்தில் இந்த அண்டங்களும் அவற்றின் ரகசியங்களும் அடங்கி இருந்ததை அறிந்திருக்கிறார்கள். நாம் வழிபடுகின்ற பிரம்மா, விஷ்ணு, சிவன் என்ற மும்மூர்த்திகளும் மறைத்திருந்ததையும் உணர்ந்திருக்கிறார்கள். இந்த எழுத்துக்களை மாற்றி மாற்றி அமைத்து எட்டு விதமான தொழில்களையும் பயன்படுத்தி உள்ளார்கள். இப்பொழுது தேவர்களை வசியம் செய்யும் முறையை பற்றி பார்ப்போம். நாம் கடைக்கு சென்று இரண்டு வெற்றிலை பாக்கு, ஒரு விபூதி பாக்கெட் எந்தவித பேரம் பேசாமல் நாம் வாங்கி கொண்டு வந்துவிட வேண்டும். பின்பு நாம் ஒரு வெள்ளிக்கிழமையில் ஒரு சுத்தமான அறையில் நாம் விளக்கு ஏற்றி பூஜை பொருளாக பால், பழம், சர்க்கரை பொங்கல், புஷ்பங்கள், கற்பூரம், ஊதுபத்தி ஆகியவற்றை வைக்க வேண்டும். முதலில் நாம் விநாயகர் மூல மந்திரத்தை சொல்ல வேண்டும். விநாயகர் மூல மந்திரம் என்னவென்றால், இந்த மந்திரத்தை நாம் நூத்தி எட்டு தடவை சொல்ல வேண்டும். பின்பு நம் குலதெய்வத்தை இரண்டு நிமிடம் நம் மனதில் வேண்டிக் கொள்ள வேண்டும். அதன் பிறகு ஒரு மா பலகையில் அல்லது ஒரு மஞ்சள் நிற துணியை விரித்து கொள்ள வேண்டும். அதில் ஒரு வெற்றிலையை வைத்து அதில் விபூதியை நாம் பரப்பி வைத்து கொள்ள வேண்டும். அந்த விபூதியை நாம் பார்த்தமாறு தேவர்களை வசியம் செய்யும் மந்திரத்தை சொல்ல வேண்டும். ஓம் அம் அம் ரீம் உம் இம் வசி ஸ்வாஹா. ஓம் அம் அம் ரீம் அம் இம் வசி ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை நாம் தினமும் நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து ஆயிரத்தி எட்டு தடவை சொல்லிக்கொண்டு வர வேண்டும். முதல் நாள் மற்றும் நாற்பத்தி எட்டாவது நாள் மட்டும் சர்க்கரை பொங்கல் இதை வைத்து நாம் வழிபடலாம். மற்ற நாட்களில் நாம் புஷ்பங்களை வைத்து வழிபட வேண்டும்.
இவ்வாறு நாம் தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாள் மந்திரங்கள் சொல்லிக் கொண்டு வந்தால் அந்த விபூதிக்கு சக்தி வந்துவிடும். பின்பு நாம் இந்த பூஜை செய்த விபூதியை அணிந்து கொண்டு சென்றால் சகல தேவர்களும் வசியம் ஆவார்கள். நன்றி.